அமைச்சர் ரகுபதி அவர்கள் திராவிட மாடலுக்கே இவர்களால் ஆரியர் என்று முத்திரை குத்தப்பட்ட ராமர் தான் முன்னோடி என்று துணிச்சலாக சொல்லுகிறார். திடீரென்று ரகுபதி இவ்வாறு சொல்லுவதற்கு என்ன காரணம்? ரெண்டு ரீசன்ஸ் இருக்கு. ஒன்னு, திராவிட தேசிய தலைவர்கள் காட்டிய அந்த பாதையில் போக முடியாது என்பதை இந்த காலத்து திராவிட தேசியவாதிகள் உணர்ந்து கொள்ள தொடங்கி விட்டார்கள் என்று பொருள். இனிமேல் இவர்களும் ராமரை சொல்லித்தான் அரசியலை நடத்த வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்று பொருள்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. திராவிட மாடலின் முன்னோடி ஸ்ரீ ராமபிரான் என்றும் சமூக நீதி காவலனாக அந்த காலத்திலேயே திகழ்ந்தவர் ஸ்ரீ ராமபிரான் என்றும் புகழ்ந்து தள்ளி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள்.
ராமனை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடியாக இன்றைக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். சமத்துவம், சமூக நீதி இவற்றை எல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன் எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகர் ராமன். எனவே யாரும் மறுக்க முடியாது.
இதை ஏன் ரொம்ப முக்கியமானதை நம்ம கணக்கில் கொள்ள வேண்டி இருக்கிறது அப்படின்னா, இவ்வாறு பேசியிருப்பவர் திமுக அமைச்சர், பெரியார், அண்ணா, கலைஞர் வழிவந்தவர். திராவிட விழுமியங்களை எல்லாம், அதாவது திராவிட தேசிய விழுமியங்களை, பெரியார் முன்வைத்த திராவிட தேசிய விழுமியங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு வந்த ஒரு மூத்த அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கிறார். அதுதான் ரொம்ப வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திடீர்னு திராவிட மாடல் கதாநாயகனாக இவர்கள் ராமபிரானை ஏன் ஆலிங்கனம் செய்து கொள்ளுகிறார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா ராமபிரானுக்கு இந்த திராவிட தேசியத்தை முன்வைத்த மாபெரும் தலைவர்கள், முன்னோடிகள் என்ன மரியாதை கொடுத்திருக்கிறார்கள் கடந்த காலத்தில் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். இதற்கு முன்பு பெரியார் ராமபிரானை அவமரியாதை செய்திருக்கிறார். அதாவது ரொம்ப முன்னால 70ஸ்ல திராவிடர் கழகத்தின் தலைவரான ஈவே ராமசாமி அவர்கள் சேலத்தில் நடந்த பேரணியில் ராமர் படத்தை அவமதித்ததாகவும் அதனால ஒரு பெரும் சர்ச்சையும் தமிழகம் தழுவிய நிலையில எதிர்ப்பும் எழுந்ததாகவும் நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். இது தொடர்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முன்னால ஒரு கருத்து சொல்ல,
அண்ட் 1971 சேலம்ல வந்து பெரியார் அவர்கள் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சீதை அது வந்து உடை இல்லாமல் செருப்பு மாலை போட்டு ஒரு ஊர்வலம் போனாங்க. அது வேறு பத்திரிகைகள் யாருமே அச்சடிக்கிற அந்த விஷயத்தை சொல்லலை. ஆனால் சோ சார் வந்து அந்த பத்திரிகை அட்டையிலேயே போட்டு கடுமையாக விமர்சித்தார். அப்போ மிகப்பெரிய வந்து கெட்ட பேர் வந்தது அப்போ ஆண்டுகிட்டு இருந்த திமுக அரசுக்கு. ஆக அந்த பத்திரிகை யார்கிட்டையும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பத்திரிகையை சீஸ் பண்ணாங்க. அந்த பத்திரிகையை வந்து மறுபடியும் அச்சடித்து அதை வந்து விளைய விட்டார். பிளாக்ல போச்சு அந்த பத்திரிகை.
அது தொடர்பா ரஜினிகாந்துக்கு எதிராக நிறைய பேர் பேச கடைசியில அது ஒரு டிமாண்ட்ல முடிஞ்சது. இந்த விதமான கருத்தை சொன்னமைக்காக ரஜினிகாந்த் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். கடைசியில ரஜினிகாந்த் நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு பிரஸ் மீட்ல வச்சு சொன்னார்.
Outlook, Hindu Group, இது வந்து 2017 இதிலே எழுதியிருக்காங்க. 71 சேலமில் வந்துட்டு அந்த ஊர்வலத்தில் வந்து ராமர் சீதை அது வந்து உருவ பொம்மைகள் வந்து உடை இல்லாமல் செருப்பு மாலை அணிச்சு அது வந்து ஊர்வலத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி இதிலே வந்திருக்கு. இல்லாத விஷயம் ஒன்று நான் ஒன்றும் சொல்லலை, கற்பனையாக ஒன்றும் சொல்லலை, மற்றவங்க சொன்னது தான் இதில் வந்தது தான் நான் சொல்லியிருக்கேன். அண்ட் லக்ஷ்மணா அந்த தரணியில் அங்கே வந்து அங்கே வந்து தர்ணா பண்ண அந்த லக்ஷ்மண சார் அவர்கள் அவங்களும் வந்து அது வந்து ஊர்ஜிதப்படுத்திருக்காங்க. ஸோ நான் வந்து இல்லாத ஒன்று சொல்லியிருக்கேன்னு சொல்லி சர்ச்சை ஆகிட்டு இருக்கு. நான் இல்லாத ஒன்றும் சொல்லலை, நான் கேள்விப்பட்டது இந்த மாதிரி மேகசின்ஸ் எழுதுறது தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்கணும், வருத்தத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, நான் மன்னிப்பு கேட்க முடியாது.
இவ்வளவும் நடந்திருக்கு. சோ இதுல இருந்து ராமர் குறித்த பெரியாரிய பார்வை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகிறது. சோ பெரியார் அந்த அளவுக்கு ராமபிரானை இழிவுபடுத்தியவர், இது உலகுக்கே தெரிந்த விஷயம். ஆனா அவர் பேர் ராமசாமி, அது வேற விஷயம். அதற்கு பிறகு வந்த அண்ணாதுரை அவர்கள், அவர் கம்பராமாயணத்தை இழிவுபடுத்தினார். இன்னைக்கு ரகுபதி பேசியிருக்கிறது கம்பன் விழா நிகழ்ச்சியில கம்பராமாயணம் குறித்து பேசுறப்பதான் ராமபிரானை இவ்வளவு புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஆனால் இந்த ரகுபதிக்கு முன்னோடிக்கு முன்னோடியாக இருந்த திராவிட மாடல் தலகர்த்தர் அண்ணாதுரை அவர்கள் கம்பராமாயணத்தை இழிவுபடுத்தி கம்பரசம் டோஸ் 1 டோஸ் 2 அப்படின்னு எழுதினவர். கம்பராமாயணத்தில் வரக்கூடிய சிங்கார ரசம் ததும்பக்கூடிய ரசமான பல்வேறு இடங்களை எல்லாம் அவரை சுட்டிக்காட்டி எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு கம்பராமாயணத்தை இழிவுபடுத்தியவர் அண்ணாதுரை அவர்கள். அவருக்கு பிறகு வந்த மு. கருணாநிதி அவர்கள், அவர் தன் பங்குக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி இருக்கிறார். சேது சமுத்திரம் ப்ராஜெக்ட் பற்றின சர்ச்சை உருவான போது அந்த காலத்துல அந்த பாலம் ராமரால் கட்டப்பட்ட பாலம் என்று சொன்ன போது ராமபிரான் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்து விட்டு வந்து இந்த பாலத்தை கட்டினார் என்று கிண்டல் செய்தார். ஆக இந்த திராவிட மாடலுடைய முன்னோடிகள் மாபெரும் தலைவர்கள் அப்படின்னு சொல்லத்தக்க ஈவே ராமசாமி அவர்கள், CN Annadurai அவர்கள், மு. கருணாநிதி அவர்கள், இந்த 3 பேருமே ராமபிரானுக்கு எதிரான கருத்துக்களை மட்டுமே தான் பேசி வந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக திராவிட மாடலுடைய உருவாக்கமே என்னன்னா, ராமபிரானை ஆரியன் என்றும் ராவணனை திராவிடர் என்றும் சொல்லக்கூடிய ஒரு கருத்துருவாக்கமும் அங்கே உண்டு. அதனாலதான் 70கள்ல இந்த திராவிட தேசியம் கொடிகட்டி பறந்த காலத்துல தீவிரமாக திராவிட தேசியத்தை பின்பற்றியவர்கள் திராவிடர் கழகம் அல்லது திமுகவை சார்ந்தவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு ராவணன் என்று பெயர் வைக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கினார்.
புலவர் குழந்தை என்பவர் ராவண காவியம் என்கிற ஒன்றையே எழுதியிருக்கிறார். இவ்வளவும் நடந்திருக்கு. சோ ராமரை எதிர்ப்பதையும் ராவணனை ஆதரிப்பதையும் திராவிட மாடலின் விழுமியங்களாக இன்றைக்கு வரைக்கும் சொல்லி வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்போ திடீர்னு அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஈவே ராமசாமி அவர்கள் காட்டிய பாதையிலிருந்து விலகுகிறார், CN Annadurai அவர்கள் காட்டிய பாதையிலிருந்து விலகுகிறார், மு கருணாநிதி அவர்கள் காட்டிய பாதையிலிருந்து விலகுகிறார். அத்தனை பாதையிலிருந்து விலகி அவர் திடீர்னு ஒரு தனி ட்ராக் ஒன்று போடுகிறார், ஒரு தனி ராஜபாட்டை ஒன்றை போடுகிறார். திராவிட மாடலுக்கே இவர்களால் ஆரியர் என்று முத்திரை குத்தப்பட்ட ராமர் தான் முன்னோடி என்று துணிச்சலாக சொல்லுகிறார். சமூக நீதி காவலனே ராமபிரான் அப்படின்னு அவர் சொல்றார். ஏன்னா குகனை தன்னுடைய தம்பியாக கருதினார், சுக்ரீவனை தன்னுடைய தம்பியாக ராமபிரான் கருதி இருக்கிறார். சுக்ரீவன் குரங்கர் கூட்டத்தினுடைய தலைவன், குகன் வந்து வேடர் கூட்டத்தினுடைய தலைவன். சோ எல்லோரையும் தழுவி கொண்டார். சோ இன்க்ளூசிவ் அப்படிங்கிறது இங்கதான் வருது, சமூக நீதி இங்கதான் வருகிறது. எனவே சமூக நீதி காவலன் ராமபிரான் என்று ரகுபதி சொல்லுகிறார். இதைத்தான் ரொம்ப காலமாகவே பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருந்தது. அப்போதெல்லாம் கேட்காதவர்கள் இப்போ திடீரென்று அவர்கள் ஏதோ ராமபிரானை ஆலிங்கனம் செய்து கொள்ளுகிறார். சோ திராவிட மாடல்னு இவங்க செட் பண்ணி இருக்கக்கூடிய திராவிட தேசியம்னே வச்சுப்போம். திராவிட மாடல்ங்கிறது 2021 தேர்தலுக்கு பிறகு இப்போது இருக்கிற திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய வார்த்தை. அதனால திராவிட மாடல்னு போட்டு சொல்லிக்க வேண்டாம், திராவிட தேசியம்னு வச்சுக்கோ. ராமரை பற்றிய திமுகவின் நிலைப்பாடுங்கிறது என்ன? ராமர் ஒரு ஆரியர், ராவணன் வந்து திராவிடர், இப்படித்தான் அவங்களுடைய பார்வை. இந்த ஒரு ஒன்லைனரை வச்சுதான் இதுவரைக்கும் மொத்த ராமபிரானை பற்றின பார்வையை இதுவரைக்கும் செதுக்கி வந்திருக்கிறார். அந்த மொத்தத்திலிருந்தும் வெளியே வந்திருக்கிறார் ரகுபதி. இதற்கு என்ன காரணம்? ரெண்டு ரீசன்ஸ் இருக்கு. ஒன்னு, பாரதிய ஜனதாவுக்கு மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்குமே ராமபிரான் எதிர்காலத்தில் தேவைப்படுவார் என்பது தெரிகிறது. இனி ராமபிரானை விட்டு கொடுத்துட்டு ஒரு அரசியலை செய்ய முடியாது என்பதற்கான அத்தாட்சி ஆதாரம். சோ ராமபிரான் வந்து இப்போ இந்தியா முழுக்க ஒரு ஆம்னி பிரசன்ஸ், யாதுமாகி நின்றாய் அப்படின்னு பாரதி, அது போல யாதுமாகி நிற்கிறார். இன்னைக்கு எல்லாருக்குமே தேவைப்படுகிறார் ராமபிரான். ராமபிரானை இழிவுபடுத்திய ஈவேரா அவர்கள் வழியில் வந்தவர்களுக்கு, கம்பரசம் எழுதிய அண்ணாதுரையின் பாதையில் வந்தவர்களுக்கு, ராமபிரான் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார் என்று கேட்ட மு கருணாநிதியின் வழி வந்தவர்களுக்கு இப்போது ராமபிரான் தேவைப்படுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல கிரவுண்ட் மாறி இருக்குன்னு அர்த்தம், வேற ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இனி கடந்த கால திராவிட தேசிய தலைவர்கள் காட்டிய அந்த பாதையில் போக முடியாது என்பதை இந்த காலத்து திராவிட தேசியவாதிகள் உணர்ந்து கொள்ள தொடங்கி விட்டார்கள் என்று பொருள். அதனால இப்ப இவங்க திராவிட மாடல் சொல்றாங்கல்ல, இது வந்து புதிய நவீன திராவிட மாடல், நியோ டிராவிடியன் மாடல் அப்படித்தான் சொல்லணும். அந்த நியோ டிராவிடியன் மாடல்ல இதற்கு முன்பு ஈவேரா அவர்களாலும் CN Annadurai அவர்களாலும் மு கருணாநிதி அவர்களாலும் முன்வைக்கப்பட்ட பல்வேறு வேல்யூஸ், அவர்களால் உருவாக்கப்பட்ட பல்வேறு விழுமியங்கள் எல்லாமே எதிர்காலத்தில் கைவிடப்படும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் ரகுபதி அவர்கள் தன்னையும் அறியாமல் இந்த தமிழகத்துக்கு உணர்த்தி இருக்கிறார். இல்லைன்னா ஒரு டிஎம்கே சேர்ந்த ஒரு சீனியர் மினிஸ்டர் இப்படி ஒரு வார்த்தை வர முடியாது. இப்ப திமுகவை சேர்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள், திராவிட தேசியத்தை மனதார ஏற்றுக்கொண்டவர்கள். அவங்க வந்து இலக்கியம்ங்கிற அளவுல கம்பராமாயணத்தை புகழ்ந்து பேசுவார்கள், கம்பனை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அதுக்குள்ள வரக்கூடிய ராமர் என்கிற கதாபாத்திரத்தை ஏற்க மாட்டார். நல்ல உதாரணம் ஏடிஎம்கேல இருந்த அவைத்தலைவராக இருந்து மறைந்த காளிமுத்து அவர்கள், தலை சிறந்த பேச்சாளர், நல்ல இலக்கியவர், ஆனால் அழுத்தமான திராவிட தேசியவர். அவர் மாதிரி இலக்கியம் பேசுறதுக்கு இன்னொருத்தரை பார்க்கணும். இலக்கியத்தை இலக்கியமாக பார்ப்பார், கம்பராமாயணத்தை அப்படியே அனுபவிப்பார். ஆனால் அதே நேரத்துல கம்பன் முன்வைக்கக்கூடிய ராமன் என்கிற தெய்வம் அப்படின்னு வர்றப்போ அந்த இடத்துல அந்த தெய்வத்தன்மையை அவர் தள்ளி விட்டு போயிடும். அந்த இடத்துல உள்ளே வர மாட்டார். அதை ஒரு இலக்கியமாக மட்டுமே பார்ப்பார். ஒரு இலக்கிய நயம் கருதி, இலக்கிய சுவை கருதி கம்பனை பருகுவார் காளிமுத்து. அதை தாண்டி அத ஒரு ஒரு திராவிட தேசியத்தின் முன்னோடி இது அப்படிங்கிற மாதிரி அவர் பார்க்க மாட்டார். சோ இந்த கம்பனை பார்த்து இதே போல தங்களுடைய இசங்களுக்கு முன்னோடின்னு சொன்னவர்கள் அந்த காலத்துல சிலர் உண்டு. ப ஜீவானந்தம் அவர்கள் அந்த காலத்துல அப்படி சொன்னார். ஜீவானந்தம் ஒரு பெரிய சோசியலிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், மாபெரும் பேச்சாளர், தலை சிறந்த தலைவர், அப்பழுக்கற்றவர், எளிமையானவர். அவர் வந்து கம்பராமாயணத்துல வரும், அதுல ஒரு இடத்துல கம்பன் சொல்லுவான், கோசலை நாட்டு மக்கள் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு சொல்றப்போ,
வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால் அப்படிம்பா. இதில் இருக்க அந்த வன்மை அப்படிங்கிறது 3 சுழின்னு வரணும். அந்த வன்மைக்கு என்ன பொருள்னா வள்ளல் தன்மைன்னு அர்த்தம். கோசலை நாட்டில் வள்ளல்களே கிடையாது, அதுக்கு காரணம் அங்கே வறுமையே கிடையாது. ஸோ கை நீட்டுகிறவர்கள் இல்லாத காரணத்தினால கொடுக்கிறவர்களும் கிடையாது என்று கம்பன் சொல்லுவான்.
இத ஜீவா அவர்கள் வர்ணிக்கிறப்போ கம்பன் காட்டிய அந்த சமூகம் சோசியலிச சமூகத்துக்கு முன்னோடி, சோசியலிசத்தை கம்பன் காட்டி இருக்கிறான் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆக்சுவலா இந்த விதமான ஜீவானந்தத்தினுடைய இன்டர்பிரிட்டேஷனை அந்த காலத்தில் இருந்த கம்யூனிஸ்டுடைய மாபெரும் தலைவர்கள் பி ராமமூர்த்தி போன்றவர்கள் ஏற்கவில்லை. கம்பன் வந்து 12ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு ஃபியூடல் சொசைட்டி இருந்த காலத்து கவிஞர். சோசியலிசம் என்பது 18ஆம் நூற்றாண்டிலிருந்து 19ஆம் நூற்றாண்டில் வந்த 20ஆம் நூற்றாண்டில் முகிழ்த்த ஒரு தத்துவம், கடந்த ஒரு 2 நூற்றாண்டுக்குள்ள வந்த ஒரு மாபெரும் தத்துவம்.
அப்படிங்கிறப்போ கம்பனை கொண்டாடணுங்கிறதுக்காக 12ஆம் நூற்றாண்டிலேயே சோசியலிசம் இருந்தது அப்படின்னு சொல்லுவது காரல் மார்க்ஸ் காட்டி இருக்கக்கூடிய வரலாற்று பொருள் முதல்வாதத்துக்கே எதிரான ஒரு வாதம். கம்பனை புகழ்வதற்கு எவ்வளவு இருக்காது, இலக்கிய ரீதியா புகழ்ந்துட்டு போங்க. ஒரு இல்லாத சமூகத்தை, அன்னைக்கு இல்லவே இல்லாத சமூகத்தை கம்பன் காட்டினான்னு சொல்றது அர்த்தமற்றது அப்படின்னு சொல்லி அவங்க, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே ஜீவானந்தத்தை விமர்சித்தார்கள், ப ஜீவா அவர்களை விமர்சித்தார்கள். அதனால தான் ஜீவா அவர்கள் தமிழகம் முழுக்க பிரபலமானவராக இருந்தாலும் கட்சிக்குள் அவருக்கு பெரிய மரியாதை இல்லாமல் இருந்தது. கட்சிக்குள் அவர் ஓரம் கட்டப்பட்டார். ஏன்னா அவருடைய பொலிட்டிக்கல் தாட் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஒரு ஃபியூடல் சொசைட்டியை சார்ந்து இருக்கு. இன்னும் அந்த அவுட்லுக்ல இருந்து ஜீவா அவர்கள் வெளியில வரல, இந்த ஃபியூடல் மென்டாலிட்டில இருந்து அவர் வெளியில வரல அப்படிங்கிற பார்வையெல்லாம் இருந்தது. அதே போல இந்த திராவிட தேசியத்தை முன்னோடி தலைவர்கள் காட்டிய பாதையிலிருந்து முற்றிலும் விலகுவதாக ரகுபதி அவர்கள் கருத்து அமைந்திருக்கிறது என்றால் இனிமேல் இவர்களும் ராமரை சொல்லித்தான் அரசியலை நடத்த வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்று பொருள். அப்படி இல்லை அப்படின்னா சித்தாந்த ரீதியா எப்படி வந்து ஜீவா அவர்கள் கொஞ்சம் தள்ளி போனாரோ அதே போல சித்தாந்த ரீதியாக பாதை மாறுகிறார் ரகுபதி என்று பொருள். இந்த ரெண்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கும். அப்படின்னா என்னுடைய பொருள் என்ன அப்படின்னா சித்தாந்த தடுமாற்றம் இருக்கிறது, அவ்வளவுதான். இந்த சித்தாந்த தடுமாற்றம் திராவிட தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய அத்தனை பேருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ தீபாவளிக்கு ஸ்டாலின் அவர்கள், ஏன் கலைஞர் யாருமே வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா அந்த தீபாவளி அப்படிங்கிறது கிருஷ்ணன் வந்து இந்த அசுரனை கொன்னா அப்படின்னு வரக்கூடியது, இது வந்து ஆரியர்களுடைய மேலாதிக்கத்தை காட்டக்கூடியது, இது ஆரியர்களுடையது, அதனால வந்து தீபாவளியை நாங்க வாழ்த்து சொல்ல மாட்டோம், தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம். இது ஒரு நிலைப்பாடு. சரி, அதுவும் வடமொழியில எழுதப்பட்ட புனைவு, இதுக்கு எப்படி நாங்க வாழ்த்து சொல்லுவோம்? அதனால நாங்க வாழ்த்து சொல்ல மாட்டோம். ஸோ தீபாவளிக்கு இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லுவது கிடையாது. ஆனா ஓணம் பண்டிகைக்கு மலையாளிகளுக்கு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லுவார். ஓணங்கிறது மட்டும் எங்க இருந்து வந்து? வடமொழியில் எழுதப்பட்ட தசாவதார கதைகளில் ஒன்றான வாமன அவதாரம் தொடர்பான அந்த தொல்கதையிலிருந்து தான் இந்த ஓணம் பண்டிகையே மலர்கிறது. இப்போ அதுல வந்து ஆரியர்கள் எதுவும் இல்லையா? இத்தனைக்கும் அந்த வாமன அவதாரம் அவதாரங்களிலேயே ரெண்டே ரெண்டு தான் பிராமண அவதாரம். ஒன்னு வாமன அவதாரம், இன்னொன்னு வந்து பரசுராமர் அவதாரம். சோ நேரடியாக பிராமண அவதாரமே இருக்கக்கூடிய வாமன அவதாரம் இருக்கக்கூடிய ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்வார். ஏங்க அதுக்கு சொல்லக்கூடாது, அப்புறம் இதுக்கு மட்டும் வாழ்த்து சொல்றீங்களே, இது ஏன்? இந்த கேள்வியை நான் பல தடவை கேட்டேன், இன்னைக்கு வரைக்கும் திராவிட தேசியவாதிகள்ட்ட இருந்து பதிலே கிடையாது. அப்படின்னு இதுக்குள்ள என்ன அர்த்தம்னா இது ஒரு சித்தாந்த குழப்பம், வேற ஒண்ணும் இல்லை, தத்துவ குழப்பம், தத்துவ முரண்பாடு. இதை நிறைய சொல்லிட்டு போலாம். இதே போல இந்த திராவிட தேசியவாதிகள்கிட்ட இருக்கக்கூடிய தத்துவ முரண்களையும் சித்தாந்த முரண்களையும் பட்டியலிட்டு காட்ட முடியும்.
திராவிட சித்தாந்தம் சார்ந்து ஈவேரா அவர்களிடமிருந்து வந்த பார்வைக்கும் அதற்கு பிறகு வந்த CN Annadurai அவர்களுடைய பார்வைக்கும் இடையிலேயே ஒரு பாரிய வித்தியாசம் உண்டு. அதுல முரண்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் காட்டி சுட்டி காட்டி பேச முடியும். ஒரு சில மேடைகள்ல நான் அதெல்லாம் பத்தி பேசியும் இருக்கேன். அதனால இது ஏதோ ஒரு சித்தாந்த குழப்பத்தை நோக்கி போகிறது. அப்படி இல்லையா, ராமரை பிடித்துக் கொண்டால்தான் இனி நற்கதி என்கிற நல்ல முடிவுக்கு திராவிட தேசியம் வந்து சேர்ந்திருக்கிறது. அப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.